எல்லாருக்கும் அனுப்பி போட்டுருக்கோம். வேண்டாம். வெள்ளலூர் நாடு C T N திருப்பதி தேவரவரது காலை. அந்த காலையை கட்டாயம் வைத்து பரிசு தொகை வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்ந்த அவர்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் அனந்தாபுரியை சேர்ந்த காட்டு ராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். தற்சமயம் கலந்திருக்கப்பட்டுள்ள மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியை சேர்ந்த வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றில் இரண்டு பத்தாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். அந்த பரிசு தொகையை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த C T N திருப்பதி தேவரது சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அலங்காநல்லூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கேடி பாப்பாய் நண்பர்கள் மல்லாட்டுப்புற சார்பாக மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. சைக்கிள் கொடுத்துருவோம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu பேரவையினுடைய மாநில தலைவர் தொழிலதிபர் டாக்டர் உயர்ந்த ராஜசேகரன் அவர்கள் சார்பாக தம்பி கொஞ்சம் வழி விடுங்க, நான் நிக்கிறது. Jallikattu பேரவையினுடைய மாநில தலைவர் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றில் இருந்து ஆயிரத்தி ஒன்று மல்லாத்து ஒரு சேர் கொடுங்க தம்பி, ஒரு சேர் கொடுங்க. பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை அலங்கை கேடிபி பாப் பாய்ஸ் மற்றும் மல்லாத்து பிரதர் ஒயிட் நண்பர்கள் சார்பாக மிக சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த CTN திருப்பதி தேவர் அவர்கள். அந்த காலை கட்டாயம் முடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் தேர்வுகள் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, வீரபாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா, நவநீதன் தேர்வுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, CTN திருப்பதி தேவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வருமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற CTN திருப்பதி தேவர் அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி முடித்த பரிசுத்தை நாங்களும் அதே மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த தேவர்கள் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். மேலும் மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி வடமாடு புயல் காட்டுராஜ தினேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். மேலும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மாவட்ட வீர வாழ்க்கைக்கு பெருமை சேர்த்திடவா, CTN திருப்பதி தேவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, நவநீத தேவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள். தம்பி இந்த உட்கார்ந்து கொஞ்சம் மேலே ஏறி உட்கார்ந்து தம்பி கொஞ்சம் மேலே ஏறி உட்காருங்க, மேலே ஏறி உட்காருங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக கிளம்புவான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த பி எஸ் பஞ்சாங்கம் தேவர் அவர்கள். அந்த காலை அடக்குவதற்கு அலங்கை எஸ் சி பொம்மு சுந்தர் ஓடுகிறார். தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பினை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டு இந்த வடமாடு நிகழ்ச்சிக்கு எங்களை கொத்தோடு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் ஒத்தக்கடை ஜெகதீசன் அவர்களையும் செல்லப்பாண்டியன் அவர்களையும் பகுதியை அன்போடு இருக்கின்றார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு புத்தகங்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் ஒத்தக்கடையை சேர்ந்த உயர் திரு ஜெகதீசன் அவர்களையும் செல்லப்பாண்டியன் அவர்களையும் வருக வருக என அன்போடு இருக்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவுக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஏழு நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஏழு நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்பட்டிருக்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவுக்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவுக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க மாத்திரம் தூர கைத்தை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசலை திறக்க மாட்டோம் என சென்னை மெரினாவை முதல் கன்னியாகுமரி வரை போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் தமிழகத்தினுடைய துணை முதல்வர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய பெரிய ஊர்ச்சிறை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சீத்தேவர் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவர்களது காலையை வாடிவாசல் அருகே கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு அலங்கை எஸ் டி பொண்ணு சுந்தரர்கள் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அழைக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்கள் கொம்பன் காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அழைக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, வீர பாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை.
வரிசை
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
வரிசை கார்த்திக் ராயர் சார்பாக சரவணன் அவர்கள் கொம்பன்கா பதினான்காவது சுற்று நிகழ்ச்சி.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை அதே மதுரை மாவட்ட வீரபாண்டி நல்லீரன் சேர்வு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராமசேகரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று,
அரிட்டாப்பட்டியினுடைய வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் சார்பாக ஒன்று ஒன்று ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்று இரண்டு பத்தாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த வாரை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தமிழகத்தினுடைய துணை முதல்வர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர், விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய பெரிய ஊர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பெரிய ஊர்ச்சி கிராம பொதுமக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போதி காப்பாஸ் மற்றும் மல்லாத்து நண்பர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழா. மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தற்சமயம் ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியில களம் காண்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்று பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்றார் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த C T N திருப்பதி தேவர் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலையை கட்டாயம் முடிந்தே திருவுகிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற
வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை குழு கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலவா காலையர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி வி பஞ்சாங்க சேகர் அவர்கள் மறைக்காரை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அழகு எஸ்பி பொம்மை சுந்தரபுரம் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி எல்லோரும் கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா, காலையா காலையர்களா? இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu பேரவையினுடைய நிறுவன தலைவர் Bharat Ratna doctor V R Rajasekar ஐயா சார்பாக ஒன்றில்லை இரண்டில்லை ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அரிட்டாபட்டியினுடைய வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் சார்பாக ஒன்றில்லை இரண்டில்லை ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. விழாக்குழு சார்பாக ஒன்றில்லை இரண்டில்லை பத்தாயிரம் ரூபாய். அத்தனை பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வெள்ளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, வீர பாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையர்களா, காலையா காலையர்களா? என்ன மாதிரி ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டல சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற ஆளு. மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளூர் நாட்டை சேர்ந்த CTN திருப்பதி தேவர் அவர்கள் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை நாங்களும் அதே மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவு அருமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கம் கடைசி ஐந்து நிமிடம். அப்ப எந்திரிக்கிற வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி என்ன பார்க்கலாம்? பூரா விஷயம் தெரிவித்துட்டு பார்க்கலாம். கை தட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்ற வெள்ளூர் நாட்டை சேர்ந்த CTN திருப்பதி தேவர் அவர்களால் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
போட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை எப்படி முடித்தே திருவோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவு குழுவும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா, காலுக்கு காலின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்கள் ஏக்கமா, ஊக்கமா இல்லை ஏக்கமா இல்லை கேடி பாய் கேடி டாப் பாய்ஸ் மல்லாத்து பிரஸ் நண்பர்களுடைய வட மஞ்சு விரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். பரிசு பெறுவதற்கு கடைசி மூன்று நிமிடங்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளை வளர்ந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்ட வீரபாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா, நவநீதன் சேர்வைக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, CTN திருப்பதி தேவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டி இதுல போட்டு எங்க மாத்திரம் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற CTN திருப்பதி சேவை அந்த காலை எப்படி பிடித்து நாங்களும் அதே மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் வீரபாண்டிக்கு பெருமை சேர்க்கிறோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேவைகள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்ட கடைசி இரண்டு நிமிடங்கள். பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்க்கிறோம்? வீரபாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வருமான நிகழ்ச்சிகளை வளர்ந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த CTN திருப்பதி தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முறை பிடித்த பரிசுத்தொகை நாங்களும் அதே மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் தேவர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை பெறுவதற்கு காலையா காலையர்களா, மதுரை மாவட்ட வீரபாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வைக்குள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த C T N திருப்பதி தேவர் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இங்க வெள்ளகம் வெள்ளகம்.
சொக்கலிங்கபுரம்.